இன்றைக்கி vlog என்னன்னா பார்ட் டைமாக ஒர்க் பண்ண போகிறோம். இந்த வீடியோவோட மொதல் கான்செப்ட்டு வீடியோவை 2 நிமிஷத்தில் முடிக்கணும். அதுதான் பார்ப்போம் முடிக்க முடியுதா இல்லையான்ட்டு. நமக்கு ஃபஸ்ட் ஆர்டர் வந்துருச்சுங்க, 199 ரூபா. அந்த ஆர்டர் தான் இப்போ எடுத்துகிட்டு போயிட்டுருக்கேன். பார்ட் டைம் ஏர்னிங்கா அமௌண்ட்டு நம்ம எவ்வளோ எடுப்போம் அப்படின்னா 1000 ரூபா எடுப்போம்னு நினைக்கிறேங்க. பார்ப்போம் எடுக்க முடியுதா இல்லையானு. ஏன்னா ஃபஸ்ட் ஆர்டரு 200 ரூபா, இன்சென்டிவ் ஒரு 265. இன்சென்டிவ் எடுத்துட்டோம்னா கண்டிப்பாக 1000 ரூபா கன்ஃபார்ம் தான். 14 ட்ரிப்புக்கான ஆர்டர் முடிக்கணும். ஃபஸ்ட்டு கஸ்டமர் லொக்கேஷன் வந்தாச்சுங்க. பே பண்ணிட்டாங்க போலயே, கேஷ் ஆன் டெலிவரி போட்டிருந்தாங்க. ஃபுட்டு கொடுத்தாச்சுங்க. என்ன ஒன்றுன்னா அந்த அப்பார்ட்மெண்ட்டில் தான் டவர் கிடைக்காது. கம்ப்ளீட் பண்ணி பார்ப்போம் கம்ப்ளீட் ஆகுதான்ட்டு. ஓகே ஆயிடுச்சு. 199 ரூபா தான், அதே அமௌண்ட்டு தான் போட்டிருக்கான். ஒரு ரூபா சேர்த்தி போட மாட்டான். இப்போ நம்ம ஜோனுக்கு போகணும், தாம்பரம் போகணும். இங்கேருந்து எப்படியும் 15 கிலோமீட்டர் வரும். 14 ட்ரிப்புக்கான ஆர்டர் முடிக்கணுங்க. காட்டுறேன். இதை முடிச்சிட்டோம்னா நமக்கு வந்து 225 ரூபா இன்சென்டிவ் வரும். பேசிக் 10 முடித்தா கூட போதும், 170 ரூபா வரும். அப்போ ரெண்டில் ஏதாவது ஒன்றாச்சும் முடிக்க முடியுதானே. ரெண்டாவது ஆர்டர் வந்துருச்சுங்க. ஆனால் அந்த ஆர்டர் ஃபுட் ரெடியாக வரல, இன்னும் 10 நிமிஷம் ஆகும்னு சொல்லியிருக்காங்க. இது மூணாவது ஆர்டருங்க. ரெண்டாவது ஆர்டர் கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துட்டேன். இது KFC order. 55 ரூபாய்க்கு தான் அசைன் ஆயிடுச்சு. கம்ப்ளீட் பண்ணும்போது 55 ரூபா தான் வந்திருக்கு. 314 ரூபா வந்துருக்குதுங்க இது வரைக்கும்.
A few moments later.
எட்டாவது ஆர்டர் எடுத்துகிட்டு போயிட்டுருக்குங்க. இந்த ஆர்டருக்கு ஒரு 64 ரூபா வந்துச்சு. நம்ம இது வரைக்கும் 7 ஆர்டர் முடிச்சிட்டோம். அமௌண்ட்டு 550 ரூபா வந்துருக்குதுங்க. ஃபோன் தான் போயிட்டுருக்கு. ஃபோன் பண்ணால் எடுக்க மாட்டார். அப்பார்ட்மெண்ட்டு தான் போட்டிருக்காரு, ஆனால் டீட்டெயிலாக போடல அட்ரஸ்ஸு. கீழே தான் இருக்கேன். நீங்கள் போட்டிருக்கிறது B45Fன்னு போட்டிருக்கீங்க. எனக்கு புரியல. B45Fனா என்னது? ஹலோ,
பி இருக்காதுங்க, டி இருக்கும்.
புரியல.
இப்போ நீங்க எங்க கீழே ஒரு விநாயகர் சின்னதா டெம்பிள் இருக்கா?
ஆமாம், விநாயகர் தான் இருக்குது, அதுதான் கேட்குறேன். நீங்கள் ஃபஸ்ட் ஃப்ளோரா செகண்ட் ஃப்ளோரா டோர் நம்பர் என்னன்னு எனக்கு புரியல. B45னா என்னது?
செகண்ட் ஃப்ளோர் வாங்குங்க. அந்த விநாயகர் கோயில் பக்கத்துலேயே கேட் இருக்கும். அந்த கேட்ல வந்து நுழைஞ்சீங்கன்னா கீழே கிரவுண்ட் ஃப்ளோர்ல லிஃப்ட் இருக்கும் ரைட் ஹேண்ட் சைட்ல. ரெண்டாவது ஃப்ளோர், செகண்ட் ஃப்ளோர் ப்ரெஸ் பண்ணுங்க.
அது நீங்கள் போடணுமில்ல.
எல்லாமே போட்டுதாங்க இருக்கு. தெளிவா எப்படி போடுறது இந்த வீடியோ
புரியல. என்ன மேடம்?
எல்லாமே தெளிவா போட்டுதாங்க இருக்கு.
மேடம் தெளிவாக போடவே இல்லை மேடம்.
நான் பார்த்துட்டு தானே இருக்கேன். என்ன வீடியோ?
இருங்க, நான் ஸ்க்ரீன்ஷாட் போடுகிறேன், ஒரே நிமிஷம் இருங்க. இங்கே B45F தான் போட்டிருக்கீங்க.
நீங்களா தெளிவாக போடுங்க madam.
இல்லை, பி பிளாக்கு 45F தான் போட்டிருக்கு.
அது எனக்கு தெரியாது. B4F 5Fனா இது எனக்கு தெரியாது. இங்கே இருக்கிறவங்களுக்கு வேணால் தெரியும். ஃபஸ்ட் ஃப்ளோர் செகண்ட் ஃப்ளோர் ஏதோ ஒன்று போட்டால் தான் நான் இங்கே வந்து கண்டுபிடிக்க முடியும். எதுவுமே போடுங்க, எதுவுமே மென்ஷன் ஆகலை.
அதில் மென்ஷன் ஆகலையா உங்களுக்கு அட்ரஸ்?
நீங்களே பாருங்கள். அதனால தான் உங்களுக்கு நான் ஃபோன் பண்ணேன். இல்லை நான் ஏன் ஃபோன் பண்ண போகிறேன்?
இல்லை, அந்த பேக் வச்சு.
இவங்க அட்ரஸில் ஃபஸ்ட் ஃப்ளோர் செகண்ட் ஃப்ளோர் எதுவுமே போடவே இல்லையா? அவங்க டோர் நம்பர் மட்டும் போட்டிருக்காங்க. என்கிட்ட சண்டைக்கு வராங்க, மேலே வரலையா, எல்லாம் கரெக்டாக தானே வராங்க அப்படின்ட்டு. கம்ப்ளீட் பண்ணுவோம். இன்னும் 2 ஆர்டர் பார்த்தா போதும், 170 ரூபா இன்சென்டிவ் வந்துடும். 10வது ஆர்டருக்கு இன்னும் ஒரு ஆர்டர் தான் தேவை. ஆஃப் அன் ஹவராக நானும் சுற்று சுற்றுன்னு சுற்றுறேன், ஒரு ஆர்டர் வரவே மாட்டேங்குது. மணி வந்து 10:20 ஆகுது. 10வது ஆர்டர் வந்துடுச்சுங்க. இந்த அப்பார்ட்மெண்ட் தான் டெலிவரி. டெலிவரி கம்ப்ளீட் பண்ணுவோம். ஆர்டர் போய் கொண்டு போய் கொடுத்துட்டாங்க. மேலே போய் 170 ரூபா இன்சென்டிவ் வரும். ஃபைனலி வீடியோவோட இறுதிக்கு வந்துட்டாங்க. பெட்ரோல் வந்து 150 ரூபாய்க்கு அடித்தோம். 100 ரூபா பெட்ரோல் தான் செலவாச்சு. அமௌண்ட் வந்து 930 ரூபா வந்திருக்கு. நம்ம 14 ஆர்டருக்கு எய்ம் பண்ணோம் 1000 ரூபா வர மாதிரி. பரவாயில்ல, 10 ஆர்டர்லேயே 1000 ரூபா பக்கமாக வந்துருச்சுங்க.